பத்திரிகையாளர் Priyan நம்முடன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் திரு Priyan. தற்பொழுது ராமநாதபுர கல ஆய்வில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பேசிய உரையில் ஒரு சில விஷயங்களை குறிப்பிட்டு பேசியிருந்தார். கரூர் துயர சம்பவத்தில் மட்டும் பாஜக அரசு லாபம் தேட முயற்சிக்கிறது என்றும், தமிழக பேரிடர் காலத்தில் பாஜக அரசு எந்த ஒரு லாபமும் அங்க வந்து செய்யவில்லை என்ற ஒரு கருத்தை முன்வைத்து பேசியிருந்தார். இதை எப்படி பாக்குறீங்க?
இது அடிப்படையில் வந்து ராமநாதபுரத்தில் இன்னைக்கு முதல்வர் அவர்கள் பேசியது வந்து ஒரு முக்கியமான விஷயம். அதாவது நிதி பகிர்வுகளெல்லாம் வந்து பாரபட்சம் ஓரவஞ்சனை காட்டுகிறார்கள் மத்திய அரசு கரெக்டு தான். அதாவது இன்னும் வந்து அந்த சமக்ர சிக்ஷாக்கு இன்னும் பணம் கொடுக்காது இருக்காங்க. நம்மளுடைய இருமொழி கொள்கையை அவங்க ஏற்றுக்காது இருக்காங்க. அவங்க மும்மொழி கொள்கையும் புது கல்வி திட்டம் நியூ எஜுகேஷன் பாலிசியும் நம்ம மேலே திணிக்கிறாங்க. ஸோ இது வந்து கல்வி வந்து மாநிலத்தோட உரிமையை அதில் மறுக்கப்படுறதை நம்ம பார்க்குறோம் நம்ம. ஸோ இது மாதிரி பல விதங்களில் அதிகார பறிப்பு போன்ற விஷயங்கள் எல்லாமே நடந்துட்டு இருக்கிறத பார்க்குறோம். அதனால வந்து இந்த பாஜக வந்து இந்த காலத்தில், அதாவது கரூர் பேரிடரில் வந்து பாலிடிக்ஸ் பண்ணுறாங்கன்றது அவங்க 10 பேர் 9 பேர் கொண்ட ஒரு எம்பிக்கள் கமிட்டியை குழு வந்து அனுப்பிச்சாங்க. அவங்க வந்து இங்கே வந்து என்ன சொல்லிட்டு போனாங்கன்னு தெரியும். அவங்க கவர்மெண்ட்டை தான் முழுக்க முழுக்க குறை சொன்னாங்கன்றதை நம்ம பார்த்தோம் நம்ம. ஸோ இந்த மாதிரியான ஒரு கரூர் சம்பவத்தை வந்து ஒரு அரசியல் ரீதியாக பயன்படுத்துறதுக்கான ஒரு முயற்சியில் அவங்க இறங்கியிருக்காங்கன்றதான் முதல்வர் குற்றச்சாட்டாக இருக்குது. அந்த தவிர வந்து பார்த்தீங்கன்னா உள்துறை மூலமாக அறிக்கை கேட்பது, கவர்னர் மூலமாக அறிக்கை கேட்பதுன்னு ஒரு நெருக்கடியை வந்து கொடுக்க பார்க்குறாங்க. ஆனால் அரசாங்கம் வந்து தன்னுடைய பங்குக்கு வந்து ஒரு நபர் கமிஷன் அந்த மாதிரி போட்டு விசாரணையெல்லாம் நடத்திட்டு இருக்காங்க. ஸோ பாஜக வந்து இந்த விஷயத்தில் வந்து அரசியல் பண்ணுறாங்கன்றது அவங்க அந்த குழு அனுப்பிச்சு விஜய்க்கு ஆதரவாக ஒரு குரலை கொடுத்ததன் மூலமாக நமக்கு தெரிய வருகிறது.
Priyan, தொடர்ந்து இன்று உரையில் அவர் ஒரு சில விஷயங்களை குறிப்பிட்டு பேசியிருந்தார். குறிப்பாக தேர்தல் வருவதால் தான் தமிழகத்திற்கு பாஜக அரசு குழுவை அனுப்புகிறது என்ற ஒரு விமர்சனத்தையும் முன்வைத்திருந்தார். அது தொடர்பாக உங்க கருத்து என்ன?
இல்லை, பாஜக அதிமுக அவங்க ரெண்டு பேரோட அணிக்கு ஒரு இப்போ சந்தேகம் இருக்குது. அவங்க ரெண்டு பேர் அணியால் மட்டுமே திமுகவை வெற்றி கொள்ள முடியுமான்னு அவங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். அதனால் அவங்க கூட்டணியை அனுப்பிச்சு 4 மாதம் ஆச்சு, இன்னும் எந்த கட்சியும் அந்த கூட்டணியில் போய் சேராது இருக்காங்க. அதே சமயம் அதிமுக பாஜகவுக்குள்ளேயே பலவிதமான கருத்து முரண்பாடுகள்லாம் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த சூழலில் இதே மாதிரியே போனால் வெற்றி பெற முடியுமான்னு சந்தேகம் இருக்குது. அப்போது விஜயை வந்து ஏதாவது வலையில் அவரோட அந்த கூட்டணியில் இணைக்க முடியுமான்னு தொடர்ந்து ட்ரை பண்ணுறாங்க. ஸோ விஜய் வந்து பாஜகவை பற்றி என்ன மாதிரி விமர்சனம் வச்சாலும் அதுக்கு வந்து ஸ்ட்ராங்காக வந்து பாஜக ரியாக்ட் பண்ணுறது இல்லைன்னு பார்க்குறோம். பாசிச பாஜகன்னு ஒரு தடவைக்கு 10 தடவை விஜய் சொல்கிறாரு. அதே மாதிரி எத்தனை வேஷம் போட்டு கொண்டு வந்தாலும் பாஜக தமிழ்நாட்டில் ஈடுபடாதுன்னு சொல்கிறாரு. அதுக்கெல்லாம் வந்து பாஜக வந்து தீவிரமாக வந்து எதிர்வினை ஆற்ற மாட்டேன்றாங்க. அதே மாதிரி அதிமுகவை பற்றின விமர்சனங்களுக்கும் அதிமுக எதிர்வினை ஆற்ற மாட்டேன்றாங்க. அவங்களுக்கு என்னன்னா எப்படியாவது விஜய் கடைசி நேரத்தில் நம்ம கூட்டணிக்கு அவர் இழுக்க முடியுமா அப்படின்னு முதல்ல வந்து அதிமுக என்ன நினைச்சாங்க, சரி கடைசி கட்டத்தில் நம்ம பாஜக விட்டாவது தவெகவோட போகலாம்னு நினைச்சாங்க. இப்போ இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு அதிமுக பாஜக ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்றாங்க, சரி நம்ம ரெண்டு பேர் இருக்கிற இடத்துல விஜயை கூட்டு வந்து கூட்டணி அமைக்கலாமான்னு அவங்க ட்ரை பண்றாங்க. அந்த ரெண்டு கட்சியுமே ட்ரை பண்றாங்க. ஸோ அதற்கான முயற்சிகள் தான் அவங்க இறங்குறாங்க. அந்த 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 நோக்கத்தில் போகும்பொழுது இந்த கரூர் சம்பவத்துக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட்டை முற்றிலும் குறை சொல்றதை நம்ம பார்க்குறோம். ஸோ அவங்களுடைய நோக்கம் ரொம்ப தெளிவாக இருக்குது. அதாவது திமுக கூட்டணியை முறியடிக்கணும்னா விஜயை வந்து நம்ம கூட்டணியில் சேர்க்கணும்னு பாஜக அதிமுக ரெண்டு பேருமே நினைக்கிறாங்க.
ஏன்னா வந்து இந்த கூட்டணி வந்து விஜய் தனியாக இருந்தால் தான் அவர் வந்து திமுக, அதிமுக, பாஜக அணிக்கு போகிற ஓட்டை பிரிப்பாருன்னு நல்லாவே தெரியும் அவங்களுக்கு. அதனால வந்து திமுகவை தோற்கடிக்க முடியாதுன்னு தெரியும். அதனால திமுகவுக்கு எதிர்ப்பு ஓட்டுகளை ஒருமுகப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் அவங்க வந்து ஒரு அரசியல் ரீதியான முயற்சிகள் பண்றாங்க. இது சம்பந்தமாக டெல்லியில பல சந்திப்புகள் நடக்குது. இதுக்கு நடுவில் வேறொரு உள்குத்து மாதிரி ஒரு விஷயம் நடக்குது. அதிமுகவும் அவங்களும் ஒற்றுமை, அவங்க வந்து தங்களுடைய கட்சியை ஒன்றுபடுத்த மாட்டேன்றாங்க, பலப்படுத்த மாட்டேன்றாங்க, அவங்க பலவீனமா இருக்காங்க. அதனால அவங்கள கழட்டி விட்டுட்டு பாஜக மட்டுமே தவெகவோட ஒரு கூட்டணி வச்சுக்கலாமா அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணமும் வந்து பாஜக மத்தியில் போயிட்டு இருக்கு. அதிமுக கழட்டி விட்டுட்டு தவெகவோட அதிகார பங்கீடு அந்த அந்த உடன்பாட்டோடு ஒரு கூட்டணி அமைக்க முடியுமான்ற ஒரு எண்ணமும் வந்து பாஜக தரப்புலேருந்து போயிட்டு இருக்கிறத பார்க்குறோம். இது சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் டெல்லியில் நடக்கிறதாகவும் ஒரு தகவல் இருக்கு. ஆனால் இதெல்லாம் ஊர்ஜிதப்படுத்தப்படாத தகவலாக இருக்கு. ஸோ பலவிதமான அரசியல் நகர்வுகளை வந்து அதிமுகவும் பாஜகவும் தேர்தலை நோக்கி போகும்போது இந்த கரூர் சம்பவத்தை தொடர்ந்து கையில் எடுத்திருக்கிறார்கள். அதுவும் விஜயை மையமாக வைத்து இந்த விஷயத்தை கையில் எடுத்திருக்காங்கன்றது உண்மை.
இணைப்பில் வந்து தங்களது கருத்துக்களை பகிர்ந்ததுக்காக நன்றி திரு Priyan.